வணக்கம் வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் arise roby. இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடியது கோட் படத்தை எந்த அளவுக்கு மக்கள் ரசிச்சாங்க அப்படின்னு ஒரே ஒரு கருத்தை சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறைய டிராபேக்ஸ் அப்படின்னு சொல்றதை விட விஜய் சூப்பர், எஸ்கேவை ரசிகர்கள், அதாவது விஜய் ரசிகர்கள் மற்றும் மக்களுக்கு பிடிக்கல அப்படின்ற ஒரு விஷயம்தான் பிரதானமாக இருக்குதுங்க. மேலும் பார்த்தீங்கன்னா மைக் மோகன் நடிச்சிருந்தாரு, ஒரு குட்டி பையனை அறிமுகப்படுத்தியிருந்தாங்க. இதுக்கு மேலே வேற யாருங்க வேணும்? பிரசாந்த் இருந்தார், பிரபுதேவா இருக்காரு, அடுத்து திரிஷா இருந்தாங்க. எல்லாத்துக்கும் மேலே நம்ம கேப்டனை வேற ஏஐ டெக்னாலஜி மூலமாக அறிமுகப்படுத்தியிருந்தாங்க. இப்படியெல்லாம் இருக்கக்கூடிய சமயத்தில் யுவன் சங்கர் ராஜா இசை, இப்படி எல்லா வகையிலையும் பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய அளவில் ஒரு கூட்டணி வந்து இறங்கிய கோட்டு கோட்டுன்னு ரொம்ப அளவுக்கு அதிகமாக பேசிக்கிட்டு இருக்க சமயத்தில் என்ன நடந்துச்சு அப்படின்னு பார்க்க போனால், எஸ்கேவை அந்த அளவுக்கு விஜய் ரசிகர்களுக்கு பிடிக்கல. என்ன பண்ணாப்ல அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவர் ரிட்டையர் ஆக போறாராம், அடுத்தது அவர் டேக் ஓவர் பண்ண போறாராம் அப்படின்ற மாதிரி ஒரு சீன் வந்தது பார்த்துங்க. அங்கே தான் எல்லாம் மேக்சிமம் எல்லாமே சுக்குநூறாக போச்சுங்க. விஜய் அண்ணா சூப்பரு, ஆனால் இந்த சிவகார்த்திகேயனை இந்த அளவுக்கு கொடுத்துருக்கணுமா அப்படின்னும் பொழுது அது மட்டும் கிடையாது, ஒன் பை ஒன் என்னென்ன அப்படி நடந்துச்சு அப்படின்றத நம்ம இந்த காணொலி ஃபுல்லாகவே பார்க்க போகிறோம். ஏன்னா என்றைக்குமே விஜய்யோட படம் சூப்பர் தாங்க. அது டான்ஸாக இருந்தாலும் சரி, ஃபைட்டாக இருந்தாலும் சரி, எல்லாமே. ஆனால் அந்த படத்தில் நடிக்கக்கூடிய மற்ற ஒரு சில யார் யாரை செலக்ட் பண்ணணும்னு ஒரு விஷயம் இருக்குல்ல, அங்கே தான் ஏதோ தப்பு நடந்திருக்குது. அது என்னென்னு பார்த்துருவோம் வாங்க. எஸ் my dear friends, அதுக்கு முன்பு நம்ம சேனல் arise roby subscribe பண்ணிடுங்க. வாங்க காண பிரதானமாக மொத மொத யார் சொல்லணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம மைக் மோகன் தாங்க. அவர் திரும்ப ரிட்டர்ன் வருவார், மிகப்பெரிய அளவில் கம்பேக் கொடுக்க போறாரு. அவருக்கு கேரக்டரே நின்று பேசும். தனி ஒருவன் படத்தில் எப்படி அரவிந்த் சாமி வந்தாரோ அந்த மாதிரி இருக்கும்னு நினச்சோம். பார்த்தீங்கன்னா நம்ம மைக் மோகன் எப்படி போனாரோ அதே மாதிரி அடுத்த மைக் மோகன் நம்ம சிவகார்த்திகேயன் அப்படின்ற சுச்சுவேஷன் தான் இந்த படம் மூலமாக தெரியுது. ஆனால் இதை எப்படி சிவகார்த்திகேயன் தன்னோட IT wing மூலமாக மாற்றிருக்காரு அப்படின்னா, இவர் தான் அடுத்த இளைய தளபதி மாதிரியும் அடுத்த தளபதி மாதிரியும், அதாவது விஜய் வந்து தன்னுடைய பதவியை அடுத்தது திரையுலகத்தில் அப்படி கொடுத்துட்டு அவர் அரசியல் போறாராம், இவர் அடுத்தது டேக் ஓவர் பண்ணுறாராம். இவருக்கு இன்னைக்கு இருக்கக்கூடிய சுச்சுவேஷன் என்ன அப்படின்ற அது வேற விஷயம். இமான் அப்படின்ற ஒரு ஒத்த வார்த்தை சொன்னாலே போதும், டோட்டலாக சைலண்ட் ஆகக்கூடிய நம்ம சிவகார்த்தி. ஏன்னா அந்த அளவுக்கு மிகப்பெரிய அளவில் பிரபலமாக இருக்கக்கூடிய பேர் இமான் சிவகார்த்தி அப்படின்றது. இப்படி இருக்கும் பட்சத்தில் இவரை போய் கேமியோ ரோலில் கொடுத்தாப்புல பாருங்க, அதுவே ஒரு மிகப்பெரிய தப்புங்க. மேலும் பார்த்தீங்கன்னா நம்ம மைக் மோகனை எப்பயுமே நம்ம சாஃப்டாக பார்த்துருக்கோம் அப்படின்னும் பொழுது ஒரு வில்லன் கேரக்டர் அப்படின்னு எல்லாருமே வந்து ரொம்ப அதிகமாக எக்ஸ்பெக்டேஷன்லாம் இருந்திருக்கும் போல இருக்கு. அது ஒரு பக்கம் வந்து பெருசாக எடுபடலை. இருந்தாலும் மொத காரணம் சிவகார்த்திகேயன் தாங்க. எங்க பார்த்தாலும் சரி அவனை விடமாட்டோம் அப்படின்ற மாதிரி இப்ப நம்ம விஜய் ரசிகர்கள் கோல வெறி கொண்டு அலையிறாங்க. இருந்தாலும் சோசியல் மீடியால இவருக்குன்னு ஐடி விங் இருக்கு பார்த்தீங்களா, சிவகார்த்தி என்னமோ இவர் தான் அடுத்த விஜய் மாதிரியும். என்னைக்கும் விஜய் விஜய் தான், விஜய் இடத்த யாரும் பிடிக்க முடியாது. என்னைக்கும் ரஜினி ரஜினி தான், ரஜினி இடத்த யாரும் பிடிக்க முடியாது. ஸோ எப்படி இருக்கும் பட்சத்தில் ஏதோ ஒரு சின்ன இதை கொடுத்தாங்க அப்படின்னு பார்க்க போனால் இதில் இந்த CM 2026ன்னு பார்க்கும் பொழுது இதெல்லாம் விஜய்க்கு தெரியாமையே அப்படி செஞ்சிருக்காரு அப்படின்னா தெரிஞ்சுதான் செஞ்சிருப்பாப்புல. ஆனால் சிவகார்த்திகேயனோட மார்க்கெட் வேல்யூ, நிஜ வேல்யூ என்னன்னு தெரியாமல் சோசியல் மீடியாவில் வர்றதை வச்சு இது பண்ணிட்டாப்லையே, கால்குலேட் பண்ணிட்டாப்ல அப்படின்னு. ஏன்னா இவர் வராருன்றதுக்காகவே தான் படம் ஓடி இருக்கும்ல, இவன் வந்தான் இவன் அடுத்த விஜயா அப்படின்றதுக்காக தான் இப்போ பிரச்சனையே ஓடிக்கிட்டு இருக்குது. சரி, ஒரு பக்கம் அடுத்த மைக் மோகனாக சிவகார்த்தி அப்படின்றத வச்சுக்கலாங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம சிவகார்த்திகை வந்து இப்போ என்னன்னா அவருடைய ரோல் வந்து எப்படி பேசப்பட்டதோ இல்லையோ, சூரிய இன்னைக்கு அவருடைய வளர்ச்சி மிகப்பெரிய வளர்ச்சிங்க. ஏன்னா அவருடைய இடம் வந்து மிகப்பெரிய அளவில் நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தே பாராட்டுற அளவுக்கு வந்துடுச்சு. இப்போ என்னைக்கு வந்து இமான் இஷ்யூவும் சிவகார்த்திகை இஷ்யூவும் வந்துச்சோ அன்னைக்கே நம்ம சிவகார்த்திகேயன் காலி ஆயிட்டாப்புல. இப்போ வர படங்கள்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப அருமையாக எடுக்கிறாங்க. எப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப பெரிய அளவுக்கு செலவெல்லாம் இல்லாமல் கதை அம்சமும் இருக்கணும், ஸ்க்ரீன் பிளே இருக்கணும். ஒவ்வொரு படங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு வாழை படமாக இருக்கட்டும், அடுத்து நம்ம வெற்றிமாறன் படங்கள் எல்லாமே வந்து சொல்ல முடியாத அளவுக்கு மிகப்பெரிய அளவில் பிரம்மாண்டம் இல்லைனாலும் படம் நின்று பேசுதில்ல, அந்த மாதிரி படங்கள் யார் நடிக்கிறாங்களோ அதை தான் விரும்புகிறாங்க. ஸோ இப்படி இருக்கும் பட்சத்தில் நம்ம சிவகார்த்தி மாட்டினார் பாருங்க இமான் இஷ்யூ, அந்த ஒன்றுமே போதுங்க. எங்கே நம்ம இடம் டோட்டலாக காலி ஆயிடுச்சு, இப்போ இன்னொருத்தர் இடத்த காலியாக இருந்ததுன்னா எடுத்துக்கலாம் அப்படின்னு பார்க்கும் பொழுது கரெக்டான இடம் காலியாகிற மாதிரி ஒரு இது சுச்சுவேஷன் தெரிஞ்ச உடனே வெங்கட் பிரபு படத்தில் அடுத்தது நடிக்க போகிறாராம். அதனால் எப்படியாவது ஒரு ரோல் கொடுங்க அப்படின்னு சொல்லி கையில் காலில் விழுந்தது மட்டும் இல்லாமல் இப்படி எனக்கு ஒரு சீனை அமைச்சு கொடுங்கன்னு வெங்கட் பிரபு கிட்ட சொல்லியிருப்பாப்புல போல இருக்கு. அதை ஒழுங்காக புரிஞ்சிக்காத நம்ம இளைய thalapathy vijay அவர்கள் இப்படி செஞ்சிருக்கலாமோ அப்படின்றது தான் இங்கே ஒரு மிகப்பெரிய கேள்வி. இது மட்டுமா நடந்ததுங்க, மொத்தம் டோட்டலாகவே இந்த படத்தினால ஒரு விஷயம் நடந்ததுங்க. தனி ஒருவன் மாதிரி கம்பேக் கொடுப்பாப்புல அரவிந்த் சாமி மாதிரி அப்படின்னு மைக் மோகனை நினச்சோம். ஆனால் ஒரே நேரத்தில் கிட்டத்தட்ட ஒரு 5-6 பேருக்கு VRS கொடுத்த பெருமை நம்ம கோட் படத்தோட பெருமை தான். எப்படின்னு பார்த்தீங்களா, இவ்வளோ நாளாக படமே நடிக்கலை நம்ம பிரசாந்த். அப்படி இருக்கும் பட்சத்தில் பார்த்தீங்கன்னா பிரசாந்த் ஒரு கம்பேக் கொடுப்பாப்புல அப்படின்ற மாதிரி பார்த்தா அவருக்கும் பெருசாக எடுபடலை. அடுத்து நம்ம பிரபுதேவா இப்படி அப்படின்னு ஏதாவது ஒரு படம் நடிச்சிட்டு இருக்கிறாரு, டான்ஸ் யார் கூடயாவது ஆடுறாரு, ஒரு சின்ன பாட்டுக்கு வந்து அவர் வந்து டான்ஸ் மாஸ்டரா அப்படின்னு போனால் கூட பாட்டு செம ஹிட் ஆகுது. அப்படி இருக்கும் பட்சத்தில் இவங்க ரெண்டு பேருக்கும் இந்த படத்துக்கு அப்புறம் வேற எவனும் சீண்ட கூட மாட்டாங்க போல இருக்கு. அந்த மாதிரி போயிடுச்சு. எந்த ஒரு பாட்டுமே பெரிய அளவுக்கு பேசக்கூடிய அளவுக்கே இல்லைங்க. இதுக்கு முன்னாடி விஜய் படம் பாட்டுன்னா எப்படி இருக்கும் நீங்களே நினச்சி பாருங்க. மாஸ்டர் படம் பாட்டுலாம் எப்படி இருந்துச்சு, அதோட டான்ஸு சோலோ தான் அடி பட்டே கிளப்பிருப்பாப்புல விஜய். ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா அந்தளவுக்கு சொல்கிற மாதிரியே இல்லை. ஸோ நம்ம விஜய் என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா, ரெண்டு பேருக்கு அட் அ டைம் இந்த ஒரு பாட்டு மூலமாக, ஒன்று பிரசாந்த், அடுத்தது நம்ம பிரபுதேவா, ரெண்டு பேருக்கு விஆர்எஸ் கொடுத்தாச்சா. இந்த பக்கம் அண்ணன் தம்பிங்க ரெண்டு பேர், ஒரு டைரக்டர் ஒரு மியூசிக் டைரக்டர், இவங்க ரெண்டு பேருக்குமே இனிமே ஒரு வயசு சீண்ட மாட்டானுங்க போல இருக்கு. அப்படிப்பட்ட அளவுக்கு படத்தில் பாட்டும் சரியில்லை, கதையும் அந்த அளவுக்கு பெருசாக இல்லை. அப்படின்னும் பொழுது இவங்க ரெண்டு பேருக்குமே விஆர்எஸ். இதுக்கு முன்னாடி பெரிய லாங் விஆர்எஸ் எடுத்து திரும்ப கம்பை கொடுக்கலாம்னு நினச்ச நம்ம மோகன், மைக் மோகனு, அவருக்கு இந்த படம் மூலமாக டோட்டலாக அவருக்கு ரெஸ்ட்டை கொடுத்து ஐயா கிளம்பு ஐயா அப்படின்ற மாதிரி ஆயிடுச்சு. இதுதான் கோட் படம் நிலவரம். ஒன் அண்ட் ஒன்லி விஜய்னால மட்டுமே 4 நாட்கள் ஓடி இருக்குது. அதுதான் வந்து கலெக்ஷனை அள்ளி இருக்குது. மற்றபடி பார்த்தோம் அப்படின்னா வந்து மிகப்பெரிய அளவுக்கு எதுவும் கிடையாதுங்க. இப்போ அரசியலுக்கு வந்திருக்கிற விஜய் இந்த படத்தில் யூஸ் பண்ண ஒரு விஷயந்தாங்க, CM 2026 அப்படின்னு வந்து காரில் போட்டிருக்காப்புல. அதாவது இன்னமும் வந்து படங்கள் மூலமாக ஓட்டு வாங்கிடலாம்னு நினைக்கிறாரான்னு தெரியல. கடந்த 4 படங்கள், அதாவது இதையும் சேர்த்து சொல்கிறேன், அது பீஸ்டாக இருக்கட்டும், பீஸ்டிலேருந்தே சனியாக ஏழரை ஆரம்பிச்சிடுச்சு போல இருக்குது. 2022, 2023 வந்த வாரிசு, அடுத்து 2023 லியோ, இப்போ வந்த கோட்டு. ஏதாவது ஒரு படமாவது நம்ம ஜெயிலர் போன அளவுக்கு ஒரு 800 கோடி, ஒரு 600 கோடி, 700 கோடி, இல்லை இந்த படத்தை தான் 1000 கோடின்னு சொன்னாங்களே அந்த அளவுக்கு வரும்னு பார்த்தா அப்படிலாம் எதுவுமே நடக்கவே இல்லை. சரி, நம்ம கேப்டன் விஜயகாந்தியாவது கரெக்டாக யூஸ் பண்ணியிருப்பாங்களா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அங்கேயும் கோட்டை விட்டுட்டாங்கப்பா. அதுதான் இங்கே ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஏன்னு கேட்டிங்கன்னா, விஜயும் விஜயகாந்தும் நடித்த படத்தில், அதாவது ஃபஸ்ட்டு விஜய் விஜயகாந்த் வந்த படம் வந்து ஒரே ஒரு ஃபைட் சீன், அது இன்றைக்கும் எல்லாருமே அந்த அளவுக்கு ரசித்து பார்க்கக்கூடிய அளவுக்கு அமையும். இன்னைக்கு ஏஐ டெக்னாலஜி வளர்ந்த பட்சத்தில் இவரை எப்படி யூஸ் பண்ணியிருக்கணும், எப்படி பண்ணியிருக்கணும், அந்த அளவுக்கு இல்லாமல் எப்படி பண்ணியிருக்காங்க, எப்படி வச்சுருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா இப்படி தாங்க. அதாவது கிரேட்டஸ்ட் ஆஃப் ஆல் டைம்ஸ் வந்து நம்ம விஜயகாந்த் அவர்களை யூஸ் பண்ணது முன்பொரு காலத்தில் இருந்தவர்கள் நம்ம ராமராஜன், நம்ம டிஆர் ராஜேந்திரன், அடுத்து நம்ம இவர் பாக்கியராஜ், சத்யராஜ், இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா எம்ஜிஆர் மாதிரியே ட்ரெஸ் போட்டுப்பாங்க, எம்ஜிஆர் மாதிரியே பேசுவாங்க. டி ராஜேந்திரன் கிடையாது, ஆனால் அவரும் அரசியலில் வந்தார், ஆனால் அவர் காணாமல் போயிட்டாப்புல. ஆனால் இவங்க 3 பேரும் வச்சுக்கிறானுங்களே, நம்ம சத்யராஜும் நம்ம பாக்கியராஜும் நம்ம எம்ஜிஆரும் பார்த்தீங்கன்னா அப்படியே நம்ம எம்ஜிஆர் மாதிரியே ட்ரெஸ் பண்ணுறது, பாட்டு பாடுறது, இந்த மாதிரிலாம் இது பண்ணுவாங்க.
அது அந்த காலத்தில் ஏஐ டெக்னாலஜி இல்லாத காலத்தில், இப்போ ஏஐ டெக்னாலஜி வளர்ந்த காலத்தில் என்னென்னமோ பண்ணியிருந்திருக்கலாம். இப்படி பண்ணிட்டீங்களேயா அப்படின்ற மாதிரி ஆக்கிட்டாங்கப்பா. அதுதான் ரொம்ப மிகப்பெரிய அளவில் எல்லாருக்கும் மன